ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வாழ்க்கையில் நம் எண்ணங்கள் எப்படி இருக்கணுன்றத ஒரு குட்டி கதை மூலமாக சொல்லியிருக்கேன். கதை பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு காட்டில் திருடன் ஒருவன் இருந்தான். அவன் இரவு நேராச்சுன்னா ஊருக்குள்ளே புகுந்து பூட்டி இருக்கிற வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி கையில் கிடைக்கிறத பொருளெல்லாம் திருடிட்டு காட்டுக்குள்ளேயே போய் திருப்பியும் ஒளிஞ்சுக்குவான். ஊர் மக்களும் எப்படியாவது அந்த திருடனை பிடிக்கணும்னு முயற்சி பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் அவன் சாமர்த்தியமாக ஒவ்வொரு தடவையும் தப்பிச்சிருவான். ஒரு நாள் திருடன் பகல் பொழுதுல ரொம்ப களைப்பாக இருக்கிறத உணர்ந்தான். வெயில் வேற வாட்டி எடுத்துச்சு. அதனால பக்கத்தில் இருந்த ஒரு மரத்தடியில் படுத்துட்டான். அந்த மரம் என்னன்னா நினைச்சதெல்லாம் கொடுக்குற மாய மரம். அது அவனுக்கு தெரியாது. அப்படி படுத்திருக்கும்போது அவன் மனசுக்குள்ள, நம்ம ஒரு வீட்டுக்குள்ள கட்டிலில் ஏசி ரூமில் படுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சான். என்ன ஆச்சரியம், உடனே அவன் நினச்சது நடந்துச்சு. அவன் நினச்ச மாதிரியே ஏசி ரூமில் கட்டிலில் உண்மையாகவே படுத்திருந்தான். அவனால் இதை நம்ப முடியல. அடுத்து சற்றும் தாமதிக்காம மறுபடியும் எனக்கு நிறைய பணம் வேணும், நகை வேணும், வைரம் எல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சான். உடனே அவன் கண்ணு முன்னாடி அதுவும் வந்தது. திருடனுக்கோ ரொம்ப மகிழ்ச்சி. அவனோட மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. உடனே மறுபடியும் கொஞ்சம் கூட தாமதிக்காம, இவ்வளோ கிடைச்சும் எனக்கு பசி மட்டும் தீரலையே, அதனால எனக்கு அறுசுவை உணவு தங்கத்தட்டில் வேணும் அப்படின்னு நினைச்சான். உடனே தங்கத்தட்டில் அவன் விரும்பிய உணவும் வந்துச்சு. ஆசை தீர சாப்பிட்டான். அப்புறம் பார்த்தீங்கன்னா, உண்ட களைப்பு தொண்டருக்கும் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டான். சிறிது நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடுக்குன்னு எந்திரிச்சு சுற்றும் முற்றும் பார்த்து, நான் தனியாக வீட்டில் இருக்கேன், எனக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்து நான் இறந்து போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டான். அவ்வளோதான். ஆமாம், அதுவும் நடந்துச்சு. கடைசியில் திருடன் அவன் நினச்ச மாதிரியே நெஞ்சு வலி வந்து இறந்தும் போயிட்டான்.
அதோட அந்த திருடனோட கதை முடிஞ்சது. ஊர் மக்கள் எல்லாரும் ரொம்ப நிம்மதியாக வாழ்ந்தனர். எனவே நம் எண்ணங்கள் தான் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன என இக்கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். நல்லவற்றை எண்ணினால் நல்லதே நடக்கும். தீய எண்ணங்களை நினைத்தால் துன்பமே கிடைக்கும். எனவே நாம் அனைவரும் எப்போதும் நல்ல எண்ணங்களை வளர்த்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம் என வாழ்த்துகிறேன். வணக்கம்.